அனைவரையும் வரவேற்கிறேன். உன்னுடன் GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். கீழே உள்ள ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் நீங்கள் மிகவும் கவனமாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Columbia Financial Inc, ticker CLBK. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 4, 2025 இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு கொலம்பியா ஃபைனான்சியல் INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பேங்க் கிளாசிக் 249 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் 6.5 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.1 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் மொத்தத்தில் அமெரிக்க சந்தைக்குள் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை இருப்பதைக் காணலாம். -6.5 புள்ளிகளுக்கு எதிராக கொலம்பியா ஃபைனான்சியல் INC. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் கொலம்பியா ஃபைனான்சியல் INC மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். கொலம்பியா ஃபைனான்சியல் INC -17.4% என்ற இயக்கவியலை காட்டியது. 13.2% என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த உண்மையை மனதில் கொள்ள வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் கொலம்பியா ஃபைனான்சியல் $1.43 பில்லியன் மதிப்புடையது. $1,168 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன். கொலம்பியா ஃபைனான்சியல் 0.122% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $1.08 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $1,007 பில்லியன். Columbia Financial 0.107% பங்கைக் கொண்டுள்ளது. சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு கொலம்பியா ஃபைனான்சியல் INC ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பு மதிப்பீடு 0.122% ஆகும். புத்தக மதிப்பு 0.107%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 12% குறைவு. துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமானது -1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 1.099 பில்லியன் நிதி பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. இருப்புநிலை மூலதனத்திற்கான நிதி பொறுப்புகள் நிறுவனத்தின் மூலதனத்தில் 101.8% ஆகும். நிறுவனத்தின் கடன்களின் முடிவு மோசமானது -1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் இலாப விகிதம் 0 ஆகும். 12.8 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக உள்ளது. இது துணைப்பிரிவில் உள்ள சராசரியை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலையிலிருந்து லாபம் காட்டி மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் -12 மில்லியன் டாலர். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்திற்கு மிகவும் எதிர்மறையானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 3.2 ஆகும். 1.5 இன் துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 113% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் குறிகாட்டிகளுக்கு சந்தை விலையை மதிப்பீடு செய்தல் மோசமான -1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருமானம் $450 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு திட்டமிடப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விற்பனை விளிம்பு -2.6%, துணைப்பிரிவில் சராசரியாக 11.6%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 14.2%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு பொறுத்துக் கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.058% ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட 110% குறைவு. இந்த உண்மை நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற மதிப்பின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. கொலம்பியா ஃபைனான்சியல் அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் சந்தை மூலதனத்தின் அளவு 1892,000 டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் 892,000 டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 112.1%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு -15.4 ஆயிரம் டாலர்கள். 69.8 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 78%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியரின் விற்பனையின் பங்கு $597 ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு மூலம் 601 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் விற்பனையின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 8.1%, துணைப்பிரிவு சராசரி 2%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அபாயத்தின் மதிப்பீடாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 27% அளவை காட்டுகிறது. Columbia Financial துணைப்பிரிவில் இந்த அளவு 43%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பங்குகள் நிறுவனத்தை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. Columbia Financial Inc நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $13.65. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $18.01 ஆகும். உண்மையான மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 32%. ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் இலவசம் பின் செய்யப்பட்ட கருத்தில் இணைப்பு. பங்கு மதிப்பீட்டின் அடிப்படையில் Columbia Financial மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. $13.64 விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் குறைந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனம் மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ். லாபம் 12.41 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 14.87 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் மே 4, 2025 அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் பரிவர்த்தனை தானாகவே சரி செய்யப்படும்.
அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் PCB முக்கிய கொள்முதல் ஆர்டராக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் தற்போதைய நிலையில் சரி செய்யப்பட்டது. இறுதி வரை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets. நீங்கள் உலகின் சிறந்த பார்வையாளர்கள்.